அனைவருக்கும் கல்வி என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உரிய அடிப்படை உரிமை. வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது பல நூற்றாண்டுகளாக மக்கள் நாகரிகம் அற்றவர்களாய், கல்வி அறிவு அற்றவர்களாய் வாழ்ந்து வந்ததை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மக்கள் நாகரிகம் பெற்று நல்ல ஒரு சமுதாயமாக வாழ வேண்டும் என்றால் கல்வி கட்டாயம் கற்க வேண்டும். உலகத்தில் தோன்றிய அனைத்து கலாச்சாரத்திலும் தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டே வந்திருக்கிறது. காரணம் சமுதாயத்தில் காணப்பட்ட ஏற்றத்தாழ்வு. எது இதை மாற்றியது? இதை மாற்றியது வேதம் என்றால் நம்மால் நம்ப முடிகிறதா? கடவுள் மனிதனை தன்னுடைய சாயலாக சிருஷ்டித்தார் என்று வேதம் போதிக்கிறது. எனவே ஒவ்வொரு தனி மனிதனும் கண்ணியமானவன், உயர்வானவன், மதிப்பு மிக்கவன். சமூக அந்தஸ்தோ பிறப்போ ஜாதியோ ஒரு மனிதனை தாழ்வுபடுத்த முடியாது. அனைவரும் சமம் என்று வேதம் உணர்த்தியது. இதுவே சமூகத்தில் இருந்த ஏற்றத்தாழ்வுகளை பின்னுக்கு தள்ளி உலக அளவில் கல்வி அனைவருக்குமான உரிமை என்பதை நிலைநிறுத்தியது. ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோப்பாவில் ஏழை எளிய மக்களால் கல்வி கற்க முடியாத சூழல் இருந்தது. கல்வி லத்தீன் மொழியில் இருந்தது. அதுவும் தேவாலயத்தில் யாரெல்லாம் குருக்களாக செல்கிறார்களோ அவர்களால் மட்டுமே கல்வி பயில முடிந்தது. புரொட்டஸ்டன்ட் சீர்திருத்தம் மேல்தட்டு மக்களிடம் இருந்த கல்வியை எடுத்து அனைவருக்கும் வழங்கியது. ஏனென்றால் அறியாமை மற்றும் ஏமாற்றுதல் சாத்தானின் ராஜ்யம். எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் போதிக்கிறது. பதினாறாவது நூற்றாண்டில் ஏற்பட்ட சீர்திருத்தம் அவர்களை வேதத்திற்கு நேராக திருப்பியது. சீர்திருத்தத்தின் விளைவாக மார்ட்டின் லுத்தர் போன்ற பல சீர்திருத்தவாதிகள் வேதத்தை வாசிப்பதின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்கள். வேதத்தை வாசிக்க புரிந்து கொள்ள எழுத்தறிவு தேவைப்பட்டது. இதுவே ஐரோப்பாவில் பல பள்ளிக்கூடங்களை தொடங்குவதற்கு காரணமாய் அமைந்தது. இது உலகளாவிய கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது. வேதம் அனைவரும் சமம் மற்றும் அனைவருக்கும் நியாயமாய் கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்று போதிக்கிறது. இதுவே கல்வியை ஜனநாயகப்படுத்தியது. உதாரணமாக இங்கிலாந்தில் பதினெட்டாவது நூற்றாண்டில் சண்டே ஸ்கூல் ஏழை எளிய மக்களின் குழந்தைகளுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. இதுவே உலகளாவிய பொது கல்வி முறையை உருவாக்கியது. கிறிஸ்தவ மிஷனரிகள் வேதாகமத்தின் போதனையினால் தூண்டப்பட்டு அவர்கள் சென்ற இடமெல்லாம் கல்வி நிலையங்களை உருவாக்கினார்கள். இந்தியாவில் கல்வியை வடிவமைத்தது வேதாகமத்தின் கோட்பாடு என்றால் அது மிகையாகாது. சாதி, மதம், பாலினம், சமூக அந்தஸ்தை தாண்டி கல்வி அனைவரின் உரிமை என்பதை உணர்த்தியது.
மிஷனரிகள் பாரம்பரியமாய் பின்பற்றப்பட்ட சாதிய அடிப்படையிலான கல்வி முறைக்கு சவாலாக அனைத்து சமூக குழந்தைகளும் படிக்க பொதுவான கல்விக்கூடங்களை தொடங்கினார்கள். பெண் கல்வியை ஊக்குவித்தார்கள். பெண்களுக்கான கல்வி நிலையங்கள் தொடங்கப்பட்டன. பழங்குடி மக்களுக்கு கல்வி வழங்கி அவர்களை நாகரிகமடைய செய்தனர். பொதுவான கல்வி முறை அறிமுகப்படுத்தப்பட்டு பல கல்வி நிறுவனங்கள் தொடங்கப்பட்டன. அனைவருக்கும் கல்வி வழங்கப்பட்டது. தென் தமிழகம் அதிக கல்வி அறிவு பெற்றவர்களை கொண்டிருப்பதற்கு காரணம் கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களும் வேதாகம கோட்பாடுகளுமே. தமிழ்நாட்டில் அதிக கல்வி அறிவு பெற்ற மாவட்டத்தில் குமரி மாவட்டம் முதல் இடத்தில் உள்ளது. வேதாகம கோட்பாடே இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் கல்வி அறிவு பெறுவதற்கு காரணமாய் அமைந்தது. வேதாகம கோட்பாடான அனைவருக்கும் கல்வி இந்தியாவை உலக அளவில் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் உலகில் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருப்பெற காரணமாய் அமைந்தது.